Praise the Lord. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எவைகள் நல்லது என்பதை குறித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, மனுஷனுக்கு வாய்மொழியினாலே சந்தோஷம் உண்டாயிருக்கும். நம்ம பேசுகிற வார்த்தை இருக்கு பாருங்க, அது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. நம்ம பேசுகிற வார்த்தை அநேகரை சந்தோஷப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். அந்த வார்த்தையை குறித்து தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை நல்லது அப்படின்னு. அப்படின்னா நாம் சொல்லுகிற வார்த்தை ஏற்ற காலத்தில் சொல்லப்படுகிறது என்றால் அது அவ்வளவு நல்லதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, எலிசா தீர்க்கதரிசியின் காலத்தில் ராஜா அவன் ராஜாவை கொலை செய்யும்படிக்கு சத்துருக்கள் திட்டமிடும் பொழுதெல்லாம் அவங்களுக்கு சரியான ஒரு வழியை எலிசா தீர்க்கதரிசி சொல்லி அனுப்புவார். எலிசா தீர்க்கதரிசி சொல்லி அனுப்புவார், இந்த இடத்துல பதிவு இருக்கிறாங்க, போகாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவார். அதை கேட்டு அந்த ராஜா அதை உறுதிப்படுத்தி கொள்ளுவான், தன்னை தப்புவித்துக் கொள்ளுவான். ஒருவேளை இந்த வார்த்தை சொல்லப்படாவிட்டால் இந்த ராஜா போய் தன்னுடைய ஜீவனை இழந்து போயிருப்பார். அப்போ யோசிச்சு பாருங்களேன், அந்த ராஜாவுக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தை எவ்வளவு நல்லது. ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில தேவன் நம்ம கூட பேசுகிற அந்த வார்த்தைகள் எவ்வளவு நல்லது. ஒருவேளை நமக்கு அந்த நாட்களில் புரியாது. தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு பிரசங்கிக்கப்படுகிறது. அந்த வார்த்தை எவ்வளவு நல்லது தெரியுமா? அதுக்கு அதை நமக்கு உடனே நிதானிக்க நமக்கு முடியாது. ஆனால் காலங்கள் கடந்து போகும் பொழுது தான் ஆண்டவர் அன்னைக்கே நம்மக்கிட்ட பேசினாரே, அந்த சரியான நேரத்துக்கு நம்மக்கிட்ட பேசியிருக்கிறாரே அப்படிங்கிறத நம்ம விளங்கி கொள்ள முடியும். வேதம் அப்படித்தான் கற்றுக் கொடுக்கிறது. ஏற்ற காலத்தில் சொல்லப்படுகிற வார்த்தை ரொம்ப நல்லது. சில நேரங்களில் அதை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாததான் இருக்கலாம், அது கடினமானதாய் தெரியலாம். ஆனால் அந்த ஆலோசனையான வார்த்தை, சந்தோஷப்படுத்துகிற வார்த்தை எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் விளங்கி கொள்ள முடியும். சில நேரம் நம்மளை பார்த்து திடீர்னு ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க, நீங்கள் இதை செய்யுங்களேன், அது நல்லது அப்படிம்பாங்க. அதை நம்ம சில நேரம் யோசிப்போம். என்ன யோசிப்போம்? அவங்க அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம கீழ்ப்படியணுமா அப்படின்னு. இல்லை, நமக்கு தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிற ஒரு வார்த்தையாக இருக்கட்டும், அது நம்முடைய வாழ்க்கையில் நன்மையானவைகளை கொண்டு வரும், கீழ்ப்படுகிறது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆமென். ஏற்ற காலத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை ரொம்ப நல்லது என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் வாழ்க்கையில் ஆமென் சொல்லப்படுகிற வார்த்தைகளை அலட்சியம் பண்ணிடாதீங்க, பிரசங்கத்தை அலட்சியம் பண்ணிடாதீங்க. ஏன்னா அது நல்லது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆமென்.